தயவு. பாகம் 7. திருவடி புகழ்ச்சி. திருவருட்பா முதல் திருமுறை திருவடி புகழ்ச்சி. மூலமும் உரையும். உரை விளக்கம் அருளியவர் அனகன் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வரி 16. பரவு சாட்சாத்காரம் நிர் அவயவம் கற்பனாதீத நிர்விகாரம். பரவு சாட்சாத்காரம் நிரவயவம் கற்பனாதீத நிர்விகாரம். பரவு சாட்சாத்காரம். முன்னிலை உற்று விளங்கும் உருவம் சாட்சாத்காரம் ஆகும். முன்னிலை உற்று விளங்கும் உருவம் சாட்சாத்காரம் ஆகும். கடவுள் இப்படி பிரபஞ்ச தோற்றத்தில் எதிர்பட்டு விளங்கவில்லையானால் கண்டுகொள்ளவே முடியாது. ஆனால் முன்னிலையில் பரவி நிற்கும் பரந்த பிரபஞ்சத்தில் குறிப்பிட்ட ஒரு பொருளையே ஒருமையோடு பற்றி நின்று பரவ, அதாவது போற்றி புகழ்ந்து வழிபட்டு உய்வு பெற வேண்டி பரவ திகழும் உருவம்தான் இங்கு பரவு சாட்சாத்காரம் எனப்படுகிறது. ஆம், அப்படியும் ஒரு உருவம் கொண்டு விளங்குகின்றாரா ஆண்டவர் என்று வியந்து வினவத் தோன்றுகின்றது. அம்மாதிரி ஒரு திருவுரு எது? அது நிர் அவயவம். நிர் அவயவம் எனப்படுகிறது. தேகேந்திரிய கருவி கரணங்கள் ஏதும் இல்லாதது என்ற பொருள் கொண்டது. மனிதனுக்கு இருப்பது போன்று உடலும் அகப்புற உறுப்புகளும் உயிர் உணர்வும் தத்துவ கருவிகளும் இருந்தால் அது எப்படி பரம்பொருளாக நித்திய நிறை இன்புருவினனாக இருக்க முடியும்? அப்படி ஒரு உடல் உரு கொண்டதாய் நித்திய பூர்ண பொருள் இருக்கவே முடியாது என்பது தெளிவு. எனவே அது கற்பனாதீதம் என்று மேலே குறிக்கப்படுகின்றது. கற்பனாதீதம். எல்லாமாகி என்றும் விளங்கும் கடவுள் வடிவம் இப்படித்தான் இருக்கும் என்று ஓர் உருவை கற்பனை செய்து காட்டிவிட முடியாது. அப்படி கற்பனை செய்து காட்டப்படும் எந்த ஒரு திருவுருவும் சித்திர விசித்திர ஜோதி காட்சி புறத்தோற்றங்களும் அந்த கடவுளின் இயல் உண்மை உருவம் ஆகாது ஆகாது. இதனால் தான் அது கற்பனாதீதம் எனப்பட்டது. மீண்டும் கவனிப்போம், இது முக்கியம். கற்பனாதீதம். எல்லாமாகி என்றும் விளங்கும் கடவுள் வடிவம் இப்படித்தான் இருக்கும் என்று ஓர் உருவை கற்பனை செய்து அதுதான் கடவுள் என்று காட்டிவிட முடியாது. அப்படி கற்பனை செய்து காட்டப்படும் எந்த ஒரு திருவுருவும் சித்திர விசித்திர ஜோதி காட்சி புறத்தோற்றங்களும் அந்த கடவுளின் இயல் உண்மை உருவம் ஆகாது, இயல் உண்மை உருவம் ஆகாது. இதனால் தான் அது கற்பனாதீதம் எனப்பட்டது. மேல் நிர்விகாரம், நிர்விகாரம் எனப்படுகிறது. அந்த மெய் இறை வடிவம் என்றென்றும் சீர்கெட்டு சிதைவுற்று அழிந்து ஒழிதலும் தோற்றமாற்றம் அடைதலும் இன்றி ஒருவடித்தாய் விளங்குகின்ற நிலையே நிர்விகாரம் என்று கூறப்பட்டுள்ளதாம். இதனால் இதுவரை மக்கள் கண்கூடாகவும் கற்பனா பாவனா விசேட காட்சி மூலமாகவும் கண்டுள்ள எந்த ஒரு வடிவமும் மெய்ப்பொருளின் மெய்யான உருவம் அல்லவாம். இதனால் இதுவரை மக்கள் கண்கூடாகவும் கற்பனா பாவனா விசேட காட்சி மூலமாகவும் கண்டுள்ள எந்த ஒரு வடிவமும் மெய்ப்பொருளின் மெய்யான உருவம் அல்லவாம், மெய்யான உருவம் அல்லவாம். பின்னர் எது தொடர்கின்றது? அது. வரி 17. பரதுரிய அனுபவம் குருதுரிய பதம் அம்பகம் பாகாதீத விமலம். பரதுரிய அனுபவம் குருதுரிய பதம் அம்பகம் பாகாதீத விமலம். முதலில் பரதுரிய அனுபவம்.
பரதுரிய அனுபவம். காண்பரிய கடவுள் உண்மை வடிவம், காண்பரிய கடவுள் உண்மை வடிவம் பரதுரியத்தில் அனுபவப்படுவதாம். அப்பரதுரியம் யாதெனில், சத்விசார மனிதனின் உண்மை காண முனைந்து விழிப்பு நிலை காட்சி அனுபவமும் கனவு நிலை காட்சி அனுபவமும் சுழுத்தியாகிய துயிலில் பெற்று வந்த அனுபவமும் கடந்து உள்ளுணர்வு கெடாத அகவிழிப்பு நிலை அனுபவமாக விளங்குவதாம். இந்த அனுபவம் கல்வி அறிவினால் மட்டும் வந்துவிடாது, தயா ஒழுக்கத்தோடு பயிலும் சாதனையால் பெறப்படுவதாம். இது மிக மிக முக்கியம். மீண்டும் கவனமாக கவனிப்போம். பரதுரிய அனுபவம். காண்பரிய கடவுள் உண்மை வடிவம் பரதுரியத்தில் அனுபவப்படுவதாம். அந்த பரதுரியம் யாது எனில், சத்விசார மனிதனின் உண்மை காண முனைந்து விழிப்பு நிலை காட்சி அனுபவம், அதாவது ஜீவசாக்கிரம். கனவு நிலை காட்சி அனுபவமும், அதாவது ஜீவ சொப்பனம். சுழித்தி ஆகிய துயிலில் பெற்று வந்த அனுபவமும், அதாவது ஜீவ சுழுத்தி கடந்து கடந்து உள்ளுணர்வு கெடாத அகவிழிப்பு நிலை அனுபவமாக விளங்குவதாம். இந்த அனுபவம் கல்வி அறிவினால் மட்டும் வந்துவிடாது, தயா ஒழுக்கத்தோடு பயிலும் சாதனையால் பெறப்படுவதாம். அடுத்து குருதுரிய பதம். குருதுரிய பதம். மேற்படி பரதுரிய அனுபவத்தில் இருந்து பழகி வந்தால் சில காலத்திற்கு பின் அது நிலைத்து குடிகொண்டு அறிவனுபவத்தை கூட்டி வைக்கும் குரு ஒளியாய் நிலவும். இதுவே குருதுரிய பதம் ஆம். இதுவே குருதுரிய பதம் ஆம். இது உண்மை குருவாய் மாயா கண்மம் ஒழிந்த விஞ்ஞானகள ஆன்மாவுக்கு அருட்பெரும்பதி அனுபவம் கைகூட உதவுவதாம். அது அம்பகம் பாகாதீத விமலம், அம்பகம் பாகாதீத விமலம் ஆக விளங்கும். நமது ஆன்மா ஒரு சொல்லாம் ஓங்காரமாய் திகழ அதன் அகத்திலே உட்பொருளாய் விளங்குவது திரு அருள் ஒளியாம்.
நமது ஆன்மா ஒரு சொல்லாம் ஓம் ஓம் என்னும் ஓங்காரமாய் திகழ அதன் அகத்திலே உட்பொருளாய் விளங்குவது திரு அருள் ஒளியாம். இதனால் இந்த அம்பகத்தை பிரித்து பார்க்க வேண்டும். அம் பிளஸ் இப் பிளஸ் அகம், அம் பிளஸ் இப் பிளஸ் அகம் ஈக்குவல் டு அம்பகம் என விரித்து பார்க்கில் சிறநடு பகர பீடத்தில் அந்த அம்மே ஓம் ஆகவும் அதன் அகப்பொருள் அருள் என்பதும் கண்டிடலாம். இதனால் இதுவே எல்லாம் காணவல்ல அருட்கண்ணாக உப நயனமாக உள்ளது என அறிகின்றோம். இவ்வுண்மையை வெளிவிடாது அம்பகம் என்றால் கண் என பொருள் வழங்கியுள்ளார்கள் முன்னோர்கள். அடுத்து பக அதீத விமலம். பக அதீத விமலம், பகாதீத விமலம். இதனை பகாதீத விமலம் எனவும் கொள்ளலாம். பகம் ஆவது ஆரியல் கடவுள் தன்மைகளாம். அதாவது வீரியம், ஞானம், செல்வம், புகழ், ஈஸ்வரத்தன்மை, அவாவின்மை. ஆரியல் கடவுள் தன்மைகளாம் அவை வீரியம், ஞானம், செல்வம், புகழ், ஈஸ்வரத்தன்மை, அவாவின்மை. இவைகளுக்கு அப்பால் கலங்கமற்ற பரிசுத்த பொருளாய் விளங்குகின்றதாம் நம் மெய்ப்பொருள். இனி பகாதீத விமலம் என்பதை பகுதி பகுதியாக பிரிக்க முடியாதது. விமல வஸ்து எனவும் கொள்ளலாம். நம் தனித்தலைமை பெரும்பதி ஒன்றான அகண்ட வடிவினரே அன்றி, நம் தனித்தலைமை பெரும்பதி ஒன்றான அகண்ட வடிவினரே அன்றி பலராக எக்காலும் ஆகிவிடுவதே இல்லை. விமலம் என்பதற்கு வள்ளல் அனுபவப் பொருள் கற்பூரமன அருட்ஜோதியே ஆகும். அடுத்து வரி 18. பரமகருணாம்பரம் பரமகருணாம்பரம் தற்பதம் கணசொற்பதாதீதம் இன்ப வடிவம். பரமகருணாம்பரம் தற்பதம் கணசொற்பதாதீதம் இன்ப வடிவம். முதலில் பரமகருணாம்பரம் தற்பதம். இதுவரை சொல்லி வந்த கடவுளின் மெய்வடிவம் இங்கு வெளியாக்கப்படுகின்றது. அது பரம மேலான கருணை அல்லது தனிப்பெருங்கருணை ஆகாசமாகவும், அது பரம மேலான கருணை அல்லது தனிப்பெருங்கருணை ஆகாசமாகவும் அதுவே பதம் என்னும்படி ஆகி திகழ்கின்றதாம். எங்கும் நிறைந்த எல்லாம் வல்ல கடவுள் தானே ஆன்ம சிற்று அணுவடிவில் சிறநடு பகர பீடமீது கருணை வான்பொருளாய் மிளிர்கின்றார். எங்கும் நிறைந்த எல்லாம் வல்ல கடவுள் தானே ஆன்ம சிற்றணு வடிவில் சிற நடுவில் பகர பீடமீது கருணை வான்பொருளாய் மிளிர்கின்றார். பகர வண்ண பீடமே இடமாகவும் இதன் மீது ஒளிர் தகராகாசம், அதாவது எங்கும் நிறை ஆகாசத்தின் ஒரு சிறு கூறு தகராகாசம் தனி கருணை வான் வடிவமாகவும் அதுவே தா ஆகியும் மா என்னும் மௌனானந்த ஜோதிமயமாய் திகழ்ந்து கொண்டுள்ளதாம். ஆகவே இந்த கருணை வான் பதம் ப த இம் பதம் உண்மையில் கடவுள் அனுபவம் முழுமையாக வெளிப்படுத்தவே விளங்குகின்ற திருவுருவமாகும். இப்பதம்தான் கடவுள் மெய்யுருவம். இந்த பதமாகிய மெய்ப்பொருளைத்தான் புறத்திருந்து அது அல்லது தத் என மறையாகமங்கள் பறைசாற்றியுள்ளன. அது நீ தத்துவமசி என்பதில் தத் பதப்பொருள் இது என கருணை வான்வெளி நின்று கண்டு அனுபவியாது வாக்கால் சொல்லியும் மனத்தால் பாவித்தும் வீண் போய்விடக்கூடாது. இப்பதநிலையில் ஆன்ம அணுமயமாயிருப்பது எங்கும் நிறை கடவுளின் பூரண உண்மை கொண்டதுவே ஆகும். இதனால் தான் இதனை கடவுளான்மா என இரண்டற்ற ஒன்றாய் வியந்து வியந்து பலகாலும் குறிக்க நேர்ந்தது. இதனால்தான் இதனை கடவுளான்மா என இரண்டற்ற ஒன்றாய் வியந்து வியந்து பலகாலும் குறிக்க நேர்ந்தது. அடுத்து கன சொற்பதாதீதம் இன்ப வடிவம். கன சொற்பதாதீதம் இன்ப வடிவம்.
மேலே குறித்த பத உண்மை கொண்ட கடவுள் வடிவம் வெற்று எழுத்து சொல் வடிவமாகவோ ஒளி ஓசை இயல்பாகவோ கண்ணுக்கும் மனத்துக்கும் புலனாவதாகவோ இல்லை இல்லை. அங்கனம் குறித்ததெல்லாம் உபாய முறையே. சுத்த சத்விசார ஞானத்தால் உண்மையை ஒருவாறு உணர்ந்து கொள்ள முடியும். அதற்கு மேல் அருள் அனுபவத்தினால் தான் இக்கடவுள் பத வடிவின் அனுபவம் மெய்யின்பமாய் அனுபவிக்க முடியும். அதற்கு மேல் அருள் அனுபவத்தினால் தான் இக்கடவுள் பத வடிவின் அனுபவம் மெய்யின்பமாய் அனுபவிக்க முடியும். இக்கருத்தே இங்கு கணசொற்பதாதீதம் இன்ப வடிவம் என்றுள்ளார் வள்ளல் பெருமான். பெரிதோர் இடத்திலே இது குறித்து இரண்டு பாடல்களை குறித்துள்ளார். அதை பார்ப்போம். அருளாலே அருள் நிறை அருள்கின்ற பொழுதங்கு அனுபவமாவது என்னடி தாயே, தெருளாலே மருளாலே தெரியாது தெரியும் திருநட இன்பம் என்று அறியாயோ மகளே. அருளாலே அருளிறை அருள்கின்ற பொழுதங்கு அனுபவமாவது என்னடி தாயே, தெருளாலே மருளாலே தெரியாது தெரியும் திருநட இன்பம் என்று அறியாயோ மகளே. இந்த பாடலில் தெருளாலே மருளாலே தெரியாது தெரியும் என்பதை தெருளாலே தெரியும் மருளாலே தெரியாது என அன்வயப்படுத்தி பொருள் கொள்ள வேண்டும். அடுத்து மற்றும் ஒரு பாடல். அறிவாலே அறிவினை அறிகின்ற பொழுதங்கு அனுபவமாவது என்னடி தாயே, செறிவாலே பிரிவாலே தெரியாது தெரியும் திருவருள் உருவம் என்று அறியாயோ மகளே. அறிவாலே அறிவினை அறிகின்ற பொழுதங்கு அனுபவமாவுன்றது என்னடி தாயே, செறிவாலே பிரிவாலே தெரியாது தெரியும் திருவருள் உருவம் என்று அறியாயோ மகளே என்று குறித்துள்ளார். இதிலே மூன்றாவது வரி செறிவாலே பிரிவாலே தெரியாது தெரியும் என்பதை அன்வயப்படுத்தி பார்த்து செறிவாலே தெரியும் பிரிவாலே தெரியாது என பொருள் கொள்ள வேண்டும். ஆகவே இக்கடவுள் பத உண்மை வடிவை மெய்யறிவால் உணர்ந்து மெய்யருளால் பெற்று இன்புற வேண்டுவது திருவருள் ஆணையாம். ஆகவே இக்கடவுள் பத உண்மை வடிவை மெய்யறிவால் உணர்ந்து மெய்யருளால் பெற்று இன்புற வேண்டுவது திருவருள் ஆணையாம். இந்த கடவுள் பதம் ஆகிய மெய்யுருவை மையமாக வைத்துத்தான் இந்த திருவடி புகழ்ச்சி அலங்கரிக்க பெற்றுள்ளதாம். இப்பெரும் அற்பாவிலே புகட்பாவிலே பதம் என்ற பதம் ஒருவாறு 119 முறை பிரயோகிக்கப்பட்டுள்ளது ஒரு பெரும் வியப்பே. இச்சிறப்பின் குறிப்பு பிரிதோர் இடத்தில் காணலாம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம் சரணம் சரணம். ஓம் ராமலிங்காய நம.